தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. நிழல்களின் நிஜங்கள் நாற்பத்தி அஞ்சாவது நாளில் இருக்கும். ஹோலி சாட்டர்டே, புனித சனிக்கிழமையில் இருக்கிறோம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நமக்கு சாதாரணமாக வர ஒரு டவுட் உண்டு. அது நம்ம விசுவாச பிரமாணத்தில் சொல்லும் பொழுது அவர் பாதாளத்திற்கு இறங்கி சென்றார். இங்கிலீஷில் சொல்லும்போது கொஞ்சம் கூட அது கஷ்டமாக இருக்கும். He went into the ஹேட்ஸ்னு இருக்கும் சில இடத்துல, இல்லைன்னா நரகத்துக்கே இறங்கி போன மாதிரி இருக்கும். He went into the hell அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. It is not the hell இயேசு போனது, ஹேட்ஸ் அப்படின்ற வார்த்தை தான் பைபிள் யூஸ் பண்ணுது. அப்போ இயேசு அந்த சனிக்கிழமை அவருடைய மரணத்துக்கு பிறகு என்ன செய்தார்? உயிர்க்கப்பட்டார் என்றால் அந்த அந்த ஃப்ரைடே, அந்த சாட்டர்டே அவருடைய மரணத்திற்கு பிறகு அடக்கப்பட்ட பொழுது என்ன செய்தார்? அதற்கு பழைய ஏற்பாடு அதனுடைய கொஞ்சம் நிழலை பாருங்களேன். ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலையும் இருக்குது. ஆனால் பாதாளத்திற்கு ஆண்டவர் தள்ள முடியும். இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது திருவசனம், பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இருக்கின அப்படின்னு. திருப்பாடல் எண்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் இருக்குது. கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? திருப்பாடல் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் இருக்குது. Psalm eighty nine forty eight, பாதாளத்தின் பிடியினின்று ஆண்டவர் என்னை விடுவிக்கின்றார். இப்படி பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்கள்ல இந்த பாதாளம், அது சாவின் குழி இப்படின்ற வார்த்தைகள் எல்லாமே இருக்குது. அப்போ இந்த பாதாளம் என்பது என்ன? அதாவது மனிதன் பாவம் செய்தான். பாவம் செய்வதற்கு முன் ஆண்டவருடைய மகனாக மகளாக இருந்தான், தந்தையின் மகனாக மகளாக இருந்தான். பாவம் செய்த பிறகு அந்த அடிமை நிலைக்கு வந்தான். இயேசு கிறிஸ்து வந்து இந்த அடிமை நிலையிலிருந்து மீண்டும் அவனை கடவுளின் மகனாக மகளாக மாற்றுகிறார். அப்போ இந்த இன்டரிம் பீரியடில் இறந்தவங்க எங்கே போனாங்க? ஏன்னா மோட்ச வாசல் திறக்கப்படலை. ஆண்டவர் வந்து ஏதேன் தோட்டத்தை மூடிட்டார். Paradise is closed. Paradise reopen ஆகிறது. ஏதேன் தோட்டம், அந்த அந்த கானான் தேசம், அது ஓப்பன் ஆகிறது எப்போ? இயேசுனுடைய மரணத்தில், உயிர்ப்பில். அப்போ இதுக்கு இன்டரிம் பீரியடில் இறந்தவங்க என்ன பண்ண என்ன எங்கே இருந்தாங்க? அவங்க போன இடம் தான் இந்த பாதாளம். அதனால் இயேசு என்ன பண்ணார்? இயேசு அந்த பாதாளத்திற்கு இறங்கி போகின்றார். அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கின்றார்.
திருப்பாடல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்று வசனம் வரை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். Acts of the Apostles chapter two verses twenty seven to thirty one. ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டார், உம் தூயவனை படுகுழியை காண விடமாட்டார். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர், உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. அப்போ இது தாவீது அவருடைய திருப்பாடலில் ஜெபிக்கிறது திருத்தூதர் பணியில் ஆக்ட்ஸ் ஆஃப் the அப்போஸ்தலர்ல வருது. So what is said in Psalms by David, it is repeated in Acts of the Apostles. என்னுடைய சாவின் குழிக்கு என்னை தள்ள மாட்டார் ஆண்டவர், பாதாளத்திடம் என்னை ஒப்புவிக்க மாட்டார், தூயவனை படுகுழியை காணவிட மாட்டீர், வாழ்வின் வழியை நான் அறிய பண்ணுவீர் நீர். அப்போ ஆண்டவர் எங்கு சென்றார்? பாதாளத்திற்கு இறங்கி சென்றார், நற்செய்தி அறிவிக்க சென்றார். இதுவே எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலையும் நாலாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து, Book of Ephesians, letter to the Ephesians, chapter four verses eight, nine and ten. ஆகையால் தான் அவர் உயரே ஏறிச் சென்றார். அப்பொழுது சிறைப்பட்ட கைதிகளை இழுத்துச் சென்றார், மனிதருக்கு பரிசுகளை வழங்கினார் என்று மறைநூல் கூறுகிறது. ஏறிச் சென்றார் என்பதனால், நல்லா கவனிங்க, அதன் முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? கீழே இறங்கியவர்தான் எங்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலங்களுக்கும் மேலாக ஏறிச் சென்றவர். அவரே சிலரை திருத்தூதராகவும் சிலரை இறைவாக்கினராகவும் வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும் ஆயர்களாகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். அப்போ மேலே போனார் அப்படின்னா கீழே இறங்கியிருக்கிறார். கீழே இறங்கினால தான் மேலே போனார் அப்படின்னு பவுலடிகளார் சொல்கிறாரு. கீழே இறங்கினார். திருவெளிப்பாடு, புக் ஆஃப் ரெவலேஷன்ஸ், ஒன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு திருவசனங்கள். நான் அவரை கண்டபொழுது செத்தவனைப் போல் அவரது காலில் விழுந்தேன். அவர் தமது வலக்கையை என் மீது வைத்து சொன்னார் சொன்னது, அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே, இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கிறேன், சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு. அப்போ உலகத்தினுடைய எல்லா படைப்புகளுடைய எல்லாத்தின் மீதும் ஆண்டவருக்கு அதிகாரம் உண்டு. பாதாளத்திற்கு இறங்கி சென்று நற்செய்தியை அறிவித்து அவர்களுக்கும் அந்த நிலைவாழ்வின் வழியை திறந்து தந்தவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சுழன் பாரதர்களே, இதுதான் விசுவாச பிரமாணத்தில் நம்ம ஜெபிக்கிறோம். அவர் மீண்டும் வருவார். மீண்டும் வருவதற்கு முன்னால் தந்தையின் வலது பக்கத்துக்கு முன்னால் ஏறி போகிறதுக்கு முன்னால் எங்கே போனார்? அவர் பாதாளங்களுக்கு இறங்கி சென்றார். எதற்காக இறங்கி சென்றார்? பாதாளங்களுக்கு இறங்கி சென்றார்னா அவரை அடக்கம் செய்தார்கள் என்று அல்ல.
அடக்கம் பண்ணின பிறகு பாதாளத்திற்கு இறங்கி சென்றார். என்ன செய்தார்? செய்தவர் இந்த இறங் இந்த ஆன்மாக்களுக்கு சுவிசேஷம், இந்த நற்செய்தியை, பாவ மன்னிப்பின் நற்செய்தியை, நிலைவாழ்வின் நற்செய்தியை பாதாளத்தில் இருப்பவர்களுக்கு அறிவித்தார். ஒரு பொழுதும் பாதாளத்திற்குன்னை தள்ளிவிட மாட்டார். அப்போ பழைய ஏற்பாட்டு அந்த அந்த ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்து மீட்பர் தான். It is not only he is a saviour for the New Testament people. He saved. அவருக்கு அந்த ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்டில் பின்னால் அவருக்கு முன்னால் அவர் பிறந்ததற்கு முன்னால் இறந்தவர்களுக்கும் அவர் மீட்பர் தான். அவர் பிறந்த பின் பிறந்தவர்களுக்கும் அவர் மீட்பர் தான். That's why is called universal saviour. இயேசு கிறிஸ்து உலக மீட்பர், இந்த பிரபஞ்சத்தின் மீட்பர். பிறகு பிறந்தவர்களுக்கு மட்டும் இல்லை, ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்டில் கூட தான் இயேசுனுடைய மீட்பு போயிருக்கு. அது இறங்கி அவர்களுக்கு அந்த நற்செய்தி அறிவித்தார் என்று இந்த புனித சனி அன்று ஆண்டவருக்கு நன்றி கூறுவோமா? எவ்வளோ பெரிய ஒரு மீட்பின் செயலை செஞ்சிருக்கிறார். கொஞ்சம் அமைதியாக இருந்து நீங்கள் அந்த கண்களை மட்டும் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ஒரு மீட்பின் செயல் ஆண்டவர் செய்தார். அப்போ அந்த ஏதேன் தோட்டம், அடைக்கப்பட்ட அந்த ஏதேன் தோட்டத்தை இயேசு திறந்து தந்தார். முன்பு வாழ்ந்தவர்களுக்கும் இயேசுவோடு வாழ்ந்தவர்களுக்கும் இயேசுவோடு இயேசுவிற்கு பிறகு வந்தவர்களுக்கும் நீயும் நானும் அதில் உண்டு. ஏதேன் தோட்டம் திறக்கப்பட்டது. பாதாளத்திற்கு, அழிவிற்கு ஆண்டவர் உன்னை விடமாட்டார். நீயா தான் முடிவு பண்ணணும் உன்னுடைய சுதந்திரத்தில். தயவு செய்து பாதாளத்திற்கு முடிவு செய்யாதே, அழிவிற்கு முடிவு செய்யாதே, நிலையான வாழ்விற்கு முடிவு செய். இறைவா, உமக்கு நன்றி கூறுகின்றோம். மீட்பு என்பதை அனைவருக்கும் இலவசமாக வழங்கினீர். உனது இரத்தத்தை கொடுத்து வழங்கினீர். இன்றைய நாளிலே இதோ அடக்கம் பண்ணப்பட்ட நீர் இன்றும் நீர் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறீர். பாதாளத்திற்கு இறங்கி நீர் நற்செய்தி அறிவிக்கின்றீர். அந்த கல்லறையிலும் நீ ஓய் ஓய்வெடுக்கவில்லை. நீர் சென்றிருந்த பாதாளத்திற்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். உனது உயிர்ப்பிற்காக காத்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான உயிர்ப்புகளுக்கு, பாவத்திலிருந்து ஆன்ம மீட்பிற்கு காத்திருக்கின்றோம். இன்றைய இந்த புனித சனிக்கிழமை புனித ஒரு ஞாயிறுக்கு, மீட்பின் ஞாயிறுக்கு, உயிர்ப்பு ஞாயிறுக்கு நாங்கள் எங்களையே தயாரிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.